ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக தீத்துவுக்கு எழுதின நிருபம் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீயே எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாகக் காண்பித்து.
அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துவுக்கு எழுதும் பொழுது, நீயே உன்னை எல்லாவற்றிலும் நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பி என்று சொல்லுகிறார். பிறர் நம்மை பார்க்கும் பொழுது அவர்கள் நல்ல காரியங்களை பின்பற்றுகிறதற்கு நாம் ஒரு முன்மாதிரியாக காணப்பட வேண்டும். வேதாகமம் அதை நமக்கு சொல்லுகின்றது. நாம் நடைமுறையிலே கை கொண்டு வருகின்ற பல காரியங்களிலேயும் சுயநலங்களும் பிறர் மேலுள்ள வெறுப்பு உணர்வுகளும் தவறான செயல்களுக்கு காரணங்களாக மாறிவிடுகின்றது. நாம் கை கொண்டு நடக்க வேண்டிய நல்ல வழிமுறைகளை வேதாகமத்திலே காண்கின்றோம். தேவன் நம் எல்லாருக்கும் முன்மாதிரியாக இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் எல்லாரும் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி செல்லுகின்ற அளவுக்கு நூற்றுக்கு நூறு நல்ல முன்மாதிரியாக வாழ்ந்து காண்பித்திருக்கின்றார். ஆகவே அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி செல்லுகின்ற நாமும் பிறருக்கு முன்பாக நல்ல சாட்சிகளாக வாழ வேண்டும். போதகர்கள் தங்கள் சபை விசுவாசிகளுக்கு முன்பாக நல்ல முன்மாதிரிகளாக பேச்சிலும் நடக்கையிலும் காணப்பட வேண்டும். சபை அங்கத்தினர்கள் ஒவ்வொருவரும் தாங்கள் பிறரோடு தொடர்பு கொண்டுள்ள எல்லா காரியத்திலேயும் நல்ல முன்மாதிரிகளும் நற்சாட்சிகளும் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். எப்பொழுது நாம் அப்படி காணப்பட முடியும் என்றால், நாம் வேத வசனத்தின்படி நடக்கும் பொழுதும் மட்டுமே. சுயநல எண்ணங்களும் பிறர் மேலுள்ள கோபங்களும் வெறுப்புகளும் நம்முடைய இருதயத்தில் குடிகொண்டிருக்குமானால் நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் அதன் அடிப்படையில் தான் காணப்படும். நம்முடைய உள்ளத்தில் நற்கிரியைகளும் மன்னிப்பும் அன்பும் சகிப்புத்தன்மையும் பொறுமையும் நிறைந்து காணப்படுமானால் நம்முடைய செயல்பாடுகள் அதன் அடிப்படையில் காணப்படும். இந்த காலை வேளையில் நம்முடைய இருதயம் எவைகளால் நிறைந்திருக்கின்றதோ அவைகள்தான் நம்முடைய செயல்பாட்டுக்கு அடிகோலுகிறதா இருக்கின்றது என்பதை நினைவில் கொள்ளுவோம். பிள்ளைகளுக்கு பெற்றோர் முன்மாதிரியாய் இருக்க வேண்டும். பிள்ளைகள் தங்களோடு பழகுகின்ற ஒவ்வொருவருக்கும் முன்மாதிரிகளாய் காணப்பட வேண்டும். அதிகாரிகள் தங்களுக்கு கீழே வேலை செய்கிறவர்களுக்கு நல்ல முன்மாதிரிகளாய் இருக்க வேண்டும். வேலை செய்கிற ஒவ்வொருவரும் தங்களிடத்தில் வருகின்ற ஒவ்வொருவருக்கும் நல்ல முன்மாதிரியான சுபாவங்களை வெளிப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். இதைத்தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இவைகள் எப்பொழுது நம்மிடத்தில் உண்டாகும் என்றால், நாம் தேவனுடைய வார்த்தைகளை கடைபிடித்து நல்லொழுக்கத்தோடு வாழும்போது மட்டுமே. ஆகவே கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வேத வசனங்களை கை கொண்டு பிறருக்கு முன்பாக நல்ல முன்மாதிரிகளாய் நற்சாட்சிகளாக வாழும்படி கர்த்தருக்குள்ளே நம்மை ஒப்பு கொடுப்போம். பரிசுத்த ஆவியானவர் அதற்கு நமக்கு உதவி செய்வார். தேவன் அதன் மூலமாய் மகிமைப்படுவார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையிலே நாங்கள் பிறருக்கு முன்பாக நல்ல முன்மாதிரிகளாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற நல்ல ஆலோசனைக்காக ஸ்தோத்திரம். இயேசு எப்படி மனுஷர்களுக்கு முன்பாக நல்ல சாட்சியாய் முன்மாதிரியாக வாழ்ந்தீரோ அதுபோல எங்களுக்கும் வாழத்தக்க நல்ல கிருபையையும் மனநிலையும் தர வேண்டும் என்று எங்களை உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு வாழ கிருபை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.